32வது நாளிலே நீங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்த போரின்றி சென்று கொண்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு மக்களினுடைய பலம் இருக்கின்றது போராடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வந்து இப்போது அவர்களும் போராடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஆக எங்களுடைய போராட்டான திட்டங்களால பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு ஒரு முன் உதாரணமான போராட்டமாக கூட எங்களுடைய போராட்டம் மாறி இருக்கின்றது. அடுத்ததாக எங்களுடைய ஆயர்தந்தை அவர்களிடம் இந்த போராட்டத்தின் பிற்பாடு இந்த போராட்டத்தினுடைய எழுச்சியின் காரணமாக எங்கள் ஆயர்தந்தை அவர்கள் நாளாகிறது. அந்த 20 நாளாகியும் இந்த சாண்ட் மைனிங் அந்த அள்ளுற நிறுவனத்தினுடைய வேண்டாம் வேண்டாம், வெளியேறு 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 வெளியேறு, வேண்டாம் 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 வேண்டாம், அல்லாதே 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 அல்லாதே, வேண்டாம் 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 வேண்டாம், வெளியேறு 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 வெளியேறு, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். போராட்டத்தினுடைய செய்திகளை எல்லா இந்த போராட்டம் தொடர்ச்சியாக
எங்களுடைய மக்களுடைய வாழ்விடங்களை பாதுகாக்கும் முகமாக நாங்கள் முன்னெடுக்கின்ற போராட்டத்தின் 32வது நாளிலே mannar புரட்சியர் குழு தலைவராகிய ஃபாதர் மார்க்கஸ் ஆகிய நான் போராட்ட களத்திலிருந்து உங்களோடு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிறேன். 32 நாட்கள் முடிவடைந்திருக்கின்றது. ஜனாதிபதி கொடுத்த ஒரு காலத்து அவகாசம் இன்றையோட 19 நாள் முடிவடைகிறது. இந்த வேளையில் நான் மிகவும் ஏமாற்றப்பட்ட நிலையில் இந்த செய்தியை உங்களுக்கு நான் தருகிறேன். அரசு தரப்பில் மேற்கொள்ளுகின்ற அனைத்து முயற்சிகளும் மிகவும் வேகம் நிறைந்ததாக தங்களுடைய காரியங்களை மிக சாதுரியமாக நிறைவேற்றுவதற்காக இந்த முயற்சிகளை மிகவும் தாமதமாக எடுக்கிற அந்த நிகழ்வு, அந்த முயற்சிகள் மிகுந்த கவலையை தருகின்றது. mannar செயலகம் இதுவரைக்கும் எந்த விதமான முயற்சிகளும், அதாவது கண்காணிப்பு முயற்சிகள் எதையும் மேற்கொள்ளாது தவிர்த்து வருவது தண்டனைக்குரியதும் கவலைக்குரியதுமாக மக்கள் மத்தியில் இருக்கிறது. ஆகவே mannar மாவட்ட செயலகம் மும்முரமாக இந்த பணியில் இறங்கி மக்களுடைய வேதனைகளையும் மக்களுடைய வேண்டுகோளையும் அரசுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை mannar செயலகத்திற்கு இருக்கின்றது. ஆனால் mannar செயலகத்தினுடைய செயற்பாடுகள் மந்தமாக இருப்பதனால் தயவு செய்து மக்கள் சார்பிலே செயலகம் துரிதமாக விரைவாக செயல்பட்டு எங்களுக்குரிய உரிமைகளையும் எங்களுடைய மனித உரிமைகளை நாங்கள் முழுமையாக அனுபவித்து வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையும் என்னுடைய மண் பறிபோவதை தடுத்து நிறுத்துவதையும் உறுதி செய்ய வேண்டும் என்று mannar செய்கிறதுக்கு நான் இந்த வேளையில் நான் ஒரு அறைகோலை, ஒரு வேண்டுகோளை விடுகிறேன். அத்தோடு இலங்கை ஜனாதிபதி அவர்களுக்கும் எங்களுடைய வேண்டுகோளுக்கு செவிமடுத்து துரிதமாக செயல்படுத்தி இரண்டு திட்டங்களையும் நடைமுறைப்படுத்த கொண்டிருக்கிற திட்டங்களை விரைவிலே mannar தீவுக்கு வெளியே கொண்டு சென்று எங்கள் மக்களுடைய வாழ்விடங்களை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். ஏற்கனவே நடந்த 30 காற்றாலை மின்கோபுரத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகளை உடனடியாக நிவர்த்தி செய்வதற்கு மக்களுக்கு உகந்த காரியங்களை, அதாவது மக்கள் வேண்டுகின்ற காரியங்களை செய்து கொடுக்குமாறும் எங்களுடைய mannar தீவில் மேற்கொள்ளப்படவிருக்கிற திட்டங்களை முன்னெடுக்கும் மண் அகழ்வையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த போர்க்களத்தில், போராட்ட களத்தில் நின்று மக்கள் சார்பிலே நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மண் காப்பு போராட்டத்திலே இன்றைக்கு 32வது நாளாக நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த மண்காப்பு போராட்டத்தில் எல்லா ஊர்களிலும் இருந்து மக்கள் அலை அலையாக வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் இன்றைக்கு 32வது நாளாக தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டாலும் அரசு இந்த போராட்டத்துக்கு செவி சாய்த்ததாக தெரியவில்லை. மண்ணகழ்வு நிறுத்தப்பட்டிருப்பதாக கூறினாலும் இப்போ அண்மையில் கூட நேற்று கூட மிகவும் நாசுக்கான முறையில் வந்து சில கம்பெனிகள் இங்கே வந்து மக்களை வேலைவாய்ப்பு வேறு வேறு துறை என்று சொல்லி வேறு இதுகளை காரணங்களை காட்டி இந்த மண்ணகழ்வு பணிக்கான ஆட்கள் திரட்டுற வேலையிலையும் ஈடுபடுவதாக நாங்கள் அறிகிறோம். ஆகவே இந்த மக்களை நீண்ட காலம் ஏமாற்ற முடியாது. மக்கள் விழித்திருக்கிறார்கள். இந்த மண் நாங்கள் ஆளப்பட வேண்டிய மண், இந்த மண்ணிலிருந்து எங்களை விரட்ட முடியாது. ஆகவே இந்த மண்ணை நாங்கள் எப்பாடுபட்டும் காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழலில் இந்த மக்கள் இரவு பகலாக இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த போராட்டத்தின் தாற்பயத்தை உணர்ந்து துரித கதியில் அரசு நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும். அதற்காக இந்த mannar மாவட்டத்தில் உள்ள சகல திணைக்கள அதிகாரிகளும் இந்த உண்மை நிலையை அறிந்து அதற்கேற்ற வகையில் மக்களை விழிப்படைய செய்து அல்லது இந்த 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 தன்மையை வெளி உலகுக்கு எடுத்து கூறி இந்த உண்மையாகவே இந்த மண் மீட்பு போராட்டத்தில் அவர்களும் இதில் ஈடுபட வேண்டும். ஏன்னால் அவர்கள் தங்களது துறை சார்ந்த தொழில் என்று கூறிக்கொண்டு அவர்கள் இதில் வாய்மூடி கண்மூடி இருப்பது ஒரு வேடிக்கை பார்க்கிற ஒரு செயலாக அமைகிறது. ஆகவே அவர்கள் இதில் குறிப்பாக விழிப்படைய வேணும். அவர்கள் விழிப்படைந்து அவர்களும் இந்த போராட்டத்தில் உரிமையோடு இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு முன்வருபவர்களாக இருந்தால் உண்மையிலே இந்த போராட்டம் மக்கள் மயப்படுத்தப்பட்டு உண்மையாக இந்த போராட்டம் வெற்றியளிக்கும். இது வெற்றி பெறும் மட்டும் எமது போராட்டம் தொடர்ந்து தொடங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கும்.
நாங்கள் பனங்கடிக்கோட்டு கிராமத்தில் இருந்து வந்து 32 நாளாக நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றோம். ஆனால் எங்களுக்கு எந்த விதமான ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை. நாங்கள் வந்து எங்களுடைய மன்னார் சவுபா ரோட்டில் நான் இருக்கிற நான் அந்த ரோட்டில் வந்து ஒரு நாளைக்கு 1000 டிப்பர் போகுது, 1000 டிப்பர் வருது. அதால எங்களுக்கு சுவாசத்துக்கும் எங்களோட பிள்ளைகள் பேர பிள்ளைகளுக்கெல்லாம் வருத்தம், சுவாசத்துக்கும் எங்களுக்கு கூடாது. மண்கள் புழுதிகள் எல்லாம் அங்கால பறக்கு இது செய்து வீடுகளுக்குள்ளெல்லாம் வீட்டு மோடுகளுக்கு மேலெல்லாம் எங்களோட செம்மண்ணுகள்லாம் இருக்குது. தூசிகள் புழுதிகள் எங்களுக்கு எங்களோட ஊர்ல இருந்து நாங்கள் சுதந்திரமாக வாழ்றதுக்கு எங்களுக்கு இது இல்லை. நாங்கள் வந்து எங்களுடைய மண் பணங்கட்டி கொண்டு வந்து பெண்கள் வாழ்வாதாரமாக கொண்டு உப்பளம், அந்த உப்பளத்தில் கூட எங்க நாங்கள் உப்புக்கு கூட வரிசையாக நின்று உப்பு கொன்ற காலம் வந்து கொண்டிருக்குது. அதில் வந்து எங்களுக்கு இந்த மண் அகழ்வும் வேணாம், எங்களுக்கு காத்தாடியும் வேணாம். எங்களுக்கு இந்த நாங்கள் இந்த மன்னாரில் வந்து நாங்கள் நல்ல சுதந்திரத்தோடும் நல்ல ஆரோக்கியமாகவும் வாழ வேண்டும். எங்களோட மக்களுக்கு ஒரு தீர்வு வேணும். எங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் தீர்வு இல்லாமல் இருக்கின்றோம். இந்த வசந்த கால பறவைகள் எல்லாம் வந்து எங்களுடைய உப்பள கட்டுகளில் தான் நிற்கும். நாங்கள் பார்க்குறது மார்கழி குளிர் காலங்களில் வந்து 5 கட்டுகள்லையும் வடிவான பறவைகள் வந்து நிற்கும். இப்போ அந்த கட்டுகளில் பறவைகளும் இல்லை. நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு அதை காட்டித்தான் நாங்கள் வெள்ளனையில சூரிய பொழுதுகளை நாங்கள் காட்டுறது எங்களோட பிள்ளைகளுக்கு. இப்போ அதுகளெல்லாம் இல்லை. எங்களுக்கு இந்த மண்ணால் எங்களுக்கு காத்தாட வேணாம், எங்களுக்கு காத்தாடியும் வேணாம், எங்களுடைய மண்ணுகளையும் அள்ள வேண்டாம். எங்களுக்கு நாங்கள் கத்தி கத்தி நாங்கள் போராட்டத்தை தொடங்கி இருக்கின்றோம். எங்களுக்கு இது ஒரு அரசாங்கம் எங்களுக்கு ஒரு தீர்க்கமான முடிவு எங்களுக்கு தரணும் கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் நாங்கள் இங்கே தீர்வு காட்டி இன்னும் போராடி கொண்டு தான் இருப்போம். எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்க வேணும். அரசாங்கம் இது மக்களுக்கு வேண்டி தான் அரசாங்கம் இருக்கின்றது. இந்த மக்கள் இல்லாம போனால் எங்களுடைய மன்னார் அழிந்து போனால் நாங்கள் இந்த மக்களுக்கு எங்க போறது? நாங்கள் இந்த ஊர்ல தான் இருக்கோம். இந்த ஊரை விட்டு நாங்கள் எங்க போறது? ஒரு இடம் போகலால் எல்லா வாழ்வாதாரமும் எங்களுக்கு இந்த மன்னாருக்குள்ளதான் இருக்கு. அதால எங்களுக்கு மண் அகழ்வும் எடுக்கையும் வேணாம், எங்களுக்கு காற்றால வேணாம், எங்களுக்கு காற்றாலையும் வேண்டாம். எங்களுக்கு ஒரு தீர்வு தாங்க சொல்லுங்க அரசாங்கம், எங்களுக்கு ஒரு தீர்வு எங்களுக்கு கிடைக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் கீரி மாதர் சங்க கிராமத்திலிருந்து இந்த காற்றாலை சம்பந்தமாக போராட்டத்துக்காக அனைவரும் ஒன்று கூடி வந்திருக்கிறோம். என்னன்னு சொன்னா, இந்த காற்றாலை வந்து எங்களுக்கு மிகவும் பெரிய பாதிப்பை கொடுக்கறதால இந்த காற்றாலையை தடுக்குமாறு அரசாங்கத்தில் நாங்கள் ஒரு கோரிக்கையை விடுவிக்கிறோம். 32 நாளாக இந்த காற்றாலையானது தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறதால இன்னும் ஒரு முடிவு வராவிட்டால் நாங்கள் இன்னும் தொடர்ந்து இந்த காற்றாலை சம்பந்தமாக போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவோம் என நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றோம். மற்ற கனியவள மண் அகழ்வு காரணமாகவும் இந்த கனியவள மண் அகழ்வு காரணத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் எனவும் நாங்கள் அரசுக்கு ஒரு கோரிக்கை விடுக்கின்றோம். எங்களுக்கு கூடிய அளவு விரைவாக இந்த ஒரு தீர்வு வர வேண்டும் என இந்த அரசாங்கத்தை நாங்கள் பணிவாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
தொடர்ச்சியாக இன்றைய தினம் 32வது நாளாக நாங்கள் தொடர் போராட்டமாக எங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். மன்னார் என்கின்ற ஒற்றைப்புள்ளியிலே பிரஜைகள் குழுவினுடைய அழைப்பின் பேரிலே நாங்கள் இந்த போராட்டம் மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். இன்றைய தினம் எங்களுடைய 32வது நாள் போராட்டத்திலே பனங்கொட்டுக்கொட்டு மற்றும் கீரி இந்த ரெண்டு பகுதியைச் சேர்ந்த பெண்கள் அமைப்பினர் வருகை தந்து, மகளிர் அமைப்பினர் வருகை தந்து எங்களோடு இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே வந்து தற்காலிக ஒரு தீர்வை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. குறிப்பாக இந்த சாண்ட்மைனிங் கனியமணல் அகழ்வை நிறுத்துவதாக எங்களுடைய ஆயர் தந்தை அவர்களிடம் ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்த போதிலும் இப்போதும் கூட இந்த மன்னாரிலே வந்து அந்த சாண்ட் மைனிங் அவர்களுடைய நிறுவனத்தினுடைய அலுவலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்த நிமிடம் வரைக்கும். அதே போல தோட்டவழி போன்ற இடங்கள்ல அவர்கள் அந்த டெஸ்டிங்களை செய்வதற்கான முனைப்புகள்ல ஊருக்குள்ள போறதும் அந்த டெஸ்டிங்கை செய்ய முனைவதும் மக்கள் கூடின உடனே விட்டு ஓடி வாரதுமா இப்படியா இந்த நிலவரம் இருக்கிறது. ஆகவே நாங்கள் நிரந்தர சட்டபூர்வமாக இவற்றை நிறுத்தி தருமாறு தான் நாங்கள் கேட்கிறோம். அதே போல ஒரு நிபுணர் குழு இங்கே நேற்று முன்தினம் மன்னாருக்கு வருகை தந்து அவர்கள் கலந்துரையாட மட்டிலே பார்க்கிற போது அவர்கள் மேலும் இந்த காற்றாலைகளை பூட்டுவதற்கான எத்தனிப்பை பார்க்கிறார்களே தவிர அவற்றை நிறுத்துவதற்கான எந்த ஒரு நிலப்பாடுகளும் தென்படுவதாக தெரியவில்லை. ஆகவே நிரந்தர தீர்வு வரும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். இந்த எதிர்ப்பையும் மீறி, இந்த மன்னார் மக்களினுடைய எதிர்ப்பையும் மீறி இவர்கள் இந்த காற்றாலை திட்டத்தையும் இந்த கனியமணல் அகழ்வையும் முன்னெடுப்பார்கள் என்று சொல்லி சொன்னால் முழு மாவட்டம் தழுவிய ரீதியிலே மாவட்ட முடக்கத்துக்கு அடுத்த கட்டமாக மக்கள் தயாராக இருக்கிறார்கள். அந்த செய்தியைத்தான் ஒவ்வொரு நாளும் இங்கே வருகின்ற மக்கள் எங்களுக்கு சொல்லி செல்லுகிறார்கள். ஆகவே அந்த நேர காலத்தோடு எங்களுக்கு அறிய தருமாறு மக்கள் சொல்கிறார்கள். மக்கள் வந்து முழு மாவட்ட முடக்கத்துக்கு தயாராகிற போது அந்த மக்களை மீறித்தான் நீங்கள் இந்த விஷயங்களை செய்யக்கூடாது. ஆகவே மக்களினுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும். நாங்கள் ஒரே ஒரு விஷயத்தை நாங்கள் மீண்டும் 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 வலியுறுத்துகிறோம். ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார், மன்னார் மாவட்டத்தில் இந்த காற்றாலை கனியமணல் திட்டத்தை தான் நிறுத்துவதாக சொன்னார். கடந்த அரசாங்கம் முன்னெடுத்த திட்டங்கள் இவை. ஆகவே தன்னுடைய அரசாங்கம் இதை நிறுத்தும் என்ற உத்தரவாதத்தை மக்களுக்கு கொடுத்தார். அந்த உத்தரவாதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த மக்களாகிய நாங்கள் கேட்கின்றோம். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. மற்றபடி இது அரசாங்கத்துக்கோ ஜனாதிபதிக்கு எதிரான போராட்டம் அல்ல. ஜனாதிபதி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி தாருங்கள், இதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். குறிப்பாக நாங்கள் இதில் ஒரு விஷயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். கடந்த 5 மாதங்களுக்கு முதல் இதே இந்த புதிய அரசாங்கத்தினுடைய அமைச்சரவையில புதிய காற்றாடிகளுக்கான அனுமதியும் பெறப்பட்டிருக்கிறது. ஆகவே இவை முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை சொல்வதை விடுத்து அவர் கொடுத்த வாக்குறுதிக்கு முன்பாக எங்களுடைய மேன்மைதங்கிய ஜனாதிபதி அவர்கள் இதை முற்றுமுழுதாக மன்னார் மாவட்டத்திலிருந்து நிறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரே ஒரு கோரிக்கையாக ஜனநாயக ரீதியான போராட்டமாக இந்த போராட்டம் அமைந்திருக்கிறது.